ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பித்து இது வந்து பதினாலாவது வாரம் வந்துட்டோம். அது எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு வாரத்துக்கும் வாரத்துலேயும் நம்ம வந்து ஒவ்வொரு அகல் விளக்கை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காமாட்சி அம்மன் ப படம் ஒன்று சின்னதாக வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சு இது மாதிரி வார வாரம் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அம்பாளை வந்து ஒரு மனையில் வச்சிடலாம். இல்லாட்டி நான் இதுக்கு முன்னாடி தரையில் ஒரு பேப்பர் போட்டு தான் வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மனை வந்து நான் போன வாரம் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. அப்போ தான் நான் வாங்கினேன் இந்த மனை, சின்ன மனையாக ஒன்று வாங்கினேன். என்னோடய பூஜை மேடை வந்து ரொம்ப சின்னது தான். அதிலே தான் எல்லா பூஜையுமே நான் செஞ்சாகணும். அதனால் எல்லா தெய்வங்களும் இப்போ இந்த சத்யநாராயண படம் வந்து நான் மாதம் மாதமே சத்யநாராயண பூஜை செஞ்சிகிட்ருக்கேன், பௌர்ணமி பூஜை. அதனால் இந்த சத்யநாராயண படத்தை எடுத்து நான் எங்கேயும் வைக்க மாட்டேன், மேடையிலே தான் இருக்கும், அதாவது பூஜை அறையிலே தான் இருக்கும். அந்த படத்து முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரு மனையை வச்சு நம்ம இப்போது காமாட்சி அம்மனை ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த பூஜை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இன்னும் இந்த பூஜை முடியறதுக்கு இன்னும் எனக்கு ரெண்டு வாரம் இருக்குது. இப்போ இந்த வாரம் வந்து பதினாலாவது வாரம் வந்துட்டோம். இப்போ அம்பாளுக்கு நம்ம இந்த மாதிரி சாமந்தி பூ கட்டி அம்பாளுக்கு வச்சிடலாம். இது வந்து ஒன் சைடாக நான் கட்டியிருக்கேன், ரெண்டு பக்கமாக கட்டல. ரொம்ப குட்டி படம் தான் அது. அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பூ கட்டி வச்சா போதும். ரோஸ் வச்சா கீழே விழுந்துடுது. அந்த மாதிரி இந்த மாதிரி கட்டி வச்சிட்றேன் நான். இந்த பூஜை வந்து ரொம்பவே விசேஷமான பூஜை தான். எனக்கு வந்து யாருமே வந்து நேரில் வந்து சொன்னதில்லை, இந்த பூஜை செய்யுங்கன்னு நான் யாருக்கிட்டேயும் கேட்டு தெரிஞ்சுக்கல. நானுமே யூடியூப்பை பார்த்து தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். வெற்றிகரமாக நான் வந்து இது பதினாலாவது வாரம் வந்துட்டேன். இந்த பூஜை எப்படி செய்யணும்னா, இந்த மாதிரி அம்பாலை ரெடி பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கிறீங்கன்னா முதல் வாரம் முதல் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கிட்டு நமக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். என்னென்ன விஷயம்லாம் ஆரம்பிக்கலான்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து காசு வச்சிட்ருக்கீங்க, ஆனால் ஒரு பொருள் வாங்க முடியல, இப்போ வாங்கணும்னு போகிறோம், ஆனால் அது வந்து எப்படியோ தடைப்பட்டு திரும்பி வந்துடுறோம் அப்படின்றது. இல்லை ஒரு வேலை கிடைக்கணும், இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும், ஆனால் நான் அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் அது வந்து சக்ஸஸே ஆக மாட்டேங்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் படிப்புக்காக நல்லா படிச்சுட்டு இருந்தால் திடீர்னு பார்த்தா அவள் சரியாக படிக்கல, அந்த தடை வந்து எதனால் நடக்குதுன்னு தெரில, அதை வந்து நீங்கணும் அப்படின்றதுனாலையும் அப்படி ஏதாவது இருந்தால் கூட நம்ம வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இந்த விஷயத்த இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அங்கே அம்பாள் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது எல்லா சாமிக்கும் வைக்கிறதுக்கு நம்ம பூவை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த பூ வந்து எதுக்கு நான் தட்டில் வைக்கிறேன்னா, நாங்கள் வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அதாவது குலதெய்வ பூஜைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூஜை வந்து இந்த குத்து விளக்கில் நாங்கள் செய்வோம். அதுக்காக வார வாரமே வந்து அரளிப்பூ வாங்கிடுவோம். அரளிப்பூவால் தான் நம்ம குத்து விளக்கு பூஜை பண்ணோம்னாக்கா இன்னும் ரொம்ப நல்லா விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம பூஜையோட விஷயத்துக்கு வருவோம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, காமாட்சி அம்மன் பூஜை. அந்த பூஜை வந்து வார வாரம், இந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரம் ஒரு நெய் தீபம் ஏற்றுறீங்கன்னா அடுத்த வாரம் ரெண்டு விளக்காக ரெண்டு அகல் விளக்காக ஏற்றணும். அதுக்கப்புறம் மூணாவது வாரம் மூணு அகல் விளக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஒரு அகல் விளக்காக அதிகப்படுத்திக்கிட்டே வரும்போது பதினாறாவது வாரம் வாரம் வரும்போது நம்ம வந்து அந்த பூஜையை முடிச்சுக்கணும். நான் வந்து தை மாதம் ஆரம்பித்தேன். தை மாதம் வெள்ளிக்கிழமை, ரெண்டாவது வெள்ளிக்கிழமையோ மூணாவது வெள்ளிக்கிழமையோ ஞாபகம் இல்லை, அப்போ தான் இந்த பூஜையை நான் ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் பதினாலாவது வாரம் எந்த தடையும் இல்லாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்துட்டேன். இப்போ வந்து இந்த பதினாலாவது வாரத்தில் நான் என்ன விஷயம் ஆரம்பித்தேனோ அந்த விஷயத்தில் எப்படி சொல்கிறது, எயிட்டி பர்சன்ட் ஓகே ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வேலையும் காமாட்சி அம்மன் வந்து கண்டிப்பாக அம்பாள் வந்து நமக்கு முடிச்சு கொடுப்பாங்கன்னு, அதாவது அந்த தடையை நீக்கி தருவாங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம குத்து விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த குத்து விளக்கு பூஜையுமே யாருக்காவது டவுட் வேணுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் என்னோடய வீடியோஸ் வந்து எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. எல்லோரும் பார்க்குறீங்க, அப்படியே லைக்கும் போட்டுருங்க, ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் படிப்பேன், எனக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால தான், ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து எல்லாருக்குமே எல்லார்கிட்டையும் சொல்கிற வாய்ப்பு கிடைக்காது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னோட போகாமல் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் பூஜைகளை செஞ்சு நிறைய விஷயங்கள் நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, வீட்டில் வந்து நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதை வந்து செய்ய முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் வரும். என்ன எந்த பூஜை ஆரம்பித்தாலும் நிறைய பேர் தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை தீர்க்கவே முடியாத அளவுக்கு வரும். என்னோடய பூஜையிலையும் அப்படி தான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்தது. அப்போல்லாம் நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை நான் மட்டும் தான் செய்வேன். அவர் வந்து வந்து செய்ய மாட்டார். நான் வந்து எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை காலையில் வீடெல்லாம் தொடச்சி அந்த மாதிரி எல்லா வேலையும் முடித்து பூஜையை முடிச்சிடுவேன். ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, காலப்போக்கில் அது அப்படியே மாறி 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 இப்போது எங்கள் வீட்டில் அவர் தான் பூஜை பண்ணுவார். நான் கூட இருப்பேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்னோடய லைஃப்பில் ஒரு சேஞ்சஸாக இருந்த விஷயம், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து எல்லோரும் பக்தி பண்ணுறோம். இப்போ வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியுது. எஸ்பெஷலி இந்த பூஜையை பற்றி சொல்லணுன்னா, இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை தான். அதுவும் தடை இல்லாமல் செஞ்சிட்டோம்னாக்கா நமக்கு தடையே அவங்க நீக்கி கொடுத்துருவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, முன்னாடியெல்லாம் வந்து இப்போது ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்க மூலிமா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் படித்தவங்க சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது டாக்டர் இருக்காங்கன்னா டாக்டர் ஃபேமிலியில் எல்லா மெடிசன் பற்றியும் அவங்க வந்து அவங்க வீட்டில் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம பக்தி பண்ணுறதுனால நம்ம வீட்டில் நம்ம பக்தி பண்ண ஆரம்பித்தோம்னாக்கா அது நமக்கும் அது நல்ல பயனை கொடுக்கும். அதேமாதிரி நம்ம பசங்க இருக்காங்க பார்த்தியா, நம்ம செய்கிற பூஜைகள்லாம் பார்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா காலப்போக்கில் அவங்களுக்குமே இந்த பூஜை பற்றின விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து தானாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். எங்கள் அம்மா நான் சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றத அவங்களோட நினைவுகளோடு அது கலந்துரும். எப்போவுமே ஒரு நினைவான ஒரு விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா அதை யாராலையும் மறக்கவும் முடியாது, அதை யாராலையும் அழிக்கவும் முடியாது. அப்படி தான் நம்ம வீட்டில் வந்து இந்த பூஜை சொல்கிறேன் இல்லையா, அந்த காமாட்சி அம்மன் பூஜை வந்து எனக்கு யாருமே சொல்லலை, யாரும் செஞ்சு இந்த பூஜையை நான் பார்த்ததில்ல நேரில், அதாவது கண் கூட நான் பார்த்ததில்ல. ஏன்னா எங்கள் வீட்லேயுமே நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி கற்றுக்க கற்றுக்க நமக்கு எல்லா நல்ல விஷயங்களை தேட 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 நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா, சின்ன பூஜை தானே, இதில் என்ன பலன் கிடச்சிட போகுது அப்படின்னு மட்டும் எந்த பூஜையுமே நினைக்கக்கூடாது. நம்ம அமாவாசை கும்பிட்றதாகட்டும், இப்போது கிருத்திகை கும்பிட்றது, அதுக்கப்புறம் சஷ்டியில் விரதம் இருக்கிறது, இப்போது கொஞ்ச நாளாக வந்து வராகி பூஜை வந்து நம்ம வெள்ளி, அதாவது ஆமாம் அமாவாசை கழித்து அஞ்சாவது நாள் பஞ்சமி திதி வருது இல்லைங்களா, அந்த பூஜை, அதாவது வராகி அம்மனை போய் பார்த்துட்டு வர பூஜை, இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற காலத்தில் நமக்கு ஈஸியாக தெரியுது. எப்படி தெரியுதுன்னா, இப்போ வந்து நம்ம யூடியூப் பார்க்குறோம், நிறைய நிறைய விஷயங்கள் நமக்கு நெருக்கமாக கிட்ட வந்துடுச்சு. அதாவது பக்தி வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு நம்மக்கிட்ட. அதனால் நம்ம பயன்படுத்தி நம்ம விஷயங்களை அடைஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து முன்னாடியெல்லாம் அதான் யாராவது ஒரு ஊரில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அப்படியே ஒரு தெருவில் ஒருத்தர் இருப்பாங்க, அப்படியே ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இருப்பாங்க. இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தராக தெரிஞ்ச ஒருத்தர் இருந்து இருந்து அவங்க எல்லாரையும் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியிருந்திருப்பாங்க, அதை சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது இல்லையா, அவங்கவுங்க தனித்தனியாக தான் இருக்கிறோம். தனியாக இப்போது தனியாக இருக்கும்போது நமக்கு என்ன தெரியுதோ அவ்வளோதான் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் நம்ம வெளியில் வந்து இந்த மாதிரி யூடியூப் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்தீங்கன்னா அதை பற்றின விஷயங்கள் வரும்போது அது நமக்கு நல்ல விதமாகவே முடியுன்றது தான் என்னோடய கருத்து. இப்போ முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து முன்னாடி எல் முன்னாடி இருந்த பெண்களுக்கெலாம் நிறைய பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் அது தீர்க்கறதுக்கு வழி தெரிஞ்சிருக்காது. காரணம் வந்து அப்போ அவ்வளோ நாகரிகம் இல்லை, அதான் யாரோ ஒருத்தர் சொல்லி தான் அதை செய்யணும். ஆனால் இப்போ பாருங்கள், நமக்கு படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி பக்தி ஆன்மீகமாக இருக்கட்டும், ஒரு வெளி உலகத்துக்கு போய் நம்ம இந்த இடத்துக்கு போகணும், அது எப்படி போகணும், எ எந்த அளவுக்கு அதில் சேஃப்டியாக இருக்கும், எந்த அளவுக்கு அது சேஃப்டி இல்லாத விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து நமக்கு நெருக்கமானது ஒன்று இந்த யூடியூப்புன்னு சொல்லலாம். இன்ஸ்டாகிராமு அதுக்கப்புறம் என்னென்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து எனக்கு எதுவும் தெரியாது. நான் அதெல்லாம் யூஸும் பண்ணலை. யூடியூப் மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் யூடியூப் மட்டும்தான் பார்ப்பேன். அதில் எனக்கு இந்த மாதிரி பக்தி பண்ணுறவங்க வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அதுலேருந்து என்ன நமக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணுமோ அந்த விஷயம் தெரிஞ்சுப்பேன். இப்போ இந்த அகல் விளக்கு வந்து நான் தட்டில் அடுக்கிட்டேன். இந்த தடவை நான் எண்ணி எண்ணி பார்த்தேன், கரெக்டாக பதினாலு விளக்கு இருக்கா, மறந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்ததில் கரெக்டாக பதினாலு விளக்கு வந்து இந்த தட்டுலேயே அப்படியே நிறைஞ்சிடுச்சு. இப்போ க திரியும் வந்து இந்த மாதிரி சின்ன திரியாக போட்டால் போதும். ஏன்னா அகல் சின்னதாக இருக்கும்போது திரியை வந்து ரொம்ப பெருசாக போட்டால் அது வேஸ்ட்டாகவும் ஆகிடுது. அதனால் சின்ன திரியாக கட் பண்ணி வச்சுட்டு நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் இப்போ போடுறது. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது தெரிஞ்சதை சொல்லுங்கள். நம்மளும் இப்போது இந்த பூஜை வந்து இன்னும் ரெண்டு வாரத்தில் முடிய போகுது. அடுத்தது என்ன பூஜை பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை நாங்கள் செஞ்சிடுவோம். பட் எக்ஸ்ட்ராவாக என்ன வந்து பூஜை செய்யலாம் அப்படின்றது எனக்கு எதுவும் தோணலை. இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. அதாவது சித்திரை மாதத்துலேயே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் இந்த பூஜை. முடியிறச்ச ஒரு விஷயம் இருக்குது, அதை செய்யணும். அது நான் வீடியோவாக எடுத்து கடைசி வாரம் கம்ப்ளீட் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையிலே இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நான் இன்னும் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு காஞ்சிபுரம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அந்த பூஜை முடியறதுக்குள்ளே. ஆனால் போக முடியல. ஆனால் ஒரு சான்ஸ் இருக்குது, போயிட்டு வந்தேன்னா உங்ககிட்ட சொல்கிறேன். மனுஷங்க கிட்ட போயிட்டு நம்ம விஷயங்கள்லாம் சொல்லி சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்குமே அதுக்கு டைமும் இல்லை, அதை யாரும் விரும்பவும் மாட்டேங்கிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, முன்னாடியெல்லாம் வந்து எல்லோரும் எல்லார்கிட்டையும் பேசி எல்லா தீர்வும் தெரிஞ்சுப்பாங்க, என்ன விஷயத்துக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்னு. இப்போ யாரும் யாருக்கும் வந்து சொல்கிறது கிடையாது. அதுவும் நமக்கு ஒருத்தர் விஷயம் வந்து சொல்கிறாங்கன்னா அந்த விஷயம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதே நமக்கே யோசிக்க தெரியல. அதனால் வரும் காலத்தில் வந்து பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியுதோ இல்லையோ, இந்த மாதிரி யூடியூப் லிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க இல்லையா, பக்தி வீடியோ, அப்புறம் கோவில்களுக்கு போகிறது, அதை அந்த வீடியோலாம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் வீடியோவாக பார்த்து தான் பசங்க வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா காலம் வந்து அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ விளக்கு ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த அகல் விளக்கு வந்து ஏற்றுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. ஏன்னா கையில் வந்து சுற்றுறது இல்லையா, அதனால் இந்த வாரமும் எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் வந்து தீர்ந்து போச்சு. நான் வந்து வாங்கி வைக்க மறந்துட்டேன். போன வாரம் தேங்காய், இந்த வாரம் வந்து ஊதுவத்தியே இல்லைங்க. ஊதுவத்தி வந்து காலி ஆயிடுச்சு. அதுவுமே பூஜையை ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் தெரியுது ஊதுவத்தி இல்லைன்னு. ஏன்னா வத்தி இருந்தேன்னா நான் அந்த விளக்கு ஏற்றும் போது கையில் சுடாமல் ஏற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அது வத்தி வந்து தீர்ந்து போச்சு. நம்ம பூஜையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு போய் வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு அது செட் ஆகாது. அதுக்கப்புறம் நான் ஊதுவத்தி இல்லை, வத்திப்பெட்டிலே வந்து விளக்கை ஏற்றிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு குத்து விளக்கு ஏற்றிடுவோம்.
இப்போ நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த விளக்கு வந்து இப்போது யோசித்து பார்த்தேன், எப்படி ஏற்றினா நம்ம கையில் சுடாமல் இருக்கும் அப்படின்னா, அப்போ ஒரு ஒரு லைனாக நம்ம ஏற்றிக்கிட்டே போனோம்னாக்கா நம்ம கையில் வந்து சுடாது. அப்படி தான் யோசனை பண்ணி அதுக்கப்புறம் நான் ஏற்ற ஆரம்பித்தேன். ஏன்னா கையில் வந்து சுற்றுது இல்லையா, இப்போது அந்த கையில் பட்டுதுன்னா சீக்கிரமும் ஆறவும் மாட்டேங்குது. ஏன்னா நமக்கும் வயசாகுது இல்லையா, அதனால் வந்து நம்ம கையில் நான் ஒரு தீப்புண் பட்டுச்சுன்னா முன்னாடிலாம் சீக்கிரம் சரியாயிடும், இப்போல்லாம் சீக்கிரம் சரியாக மாட்டேங்குது. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா மேலேருந்து அப்படியே ஏற்றிக்கிட்டே ஒவ்வொரு லைனாக ஏற்றிக்கிட்டே வந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த லைன் ஏற்றிட்டு அடுத்து இது அடுத்த லைன் அப்படி ஏற்றிக்கிட்டே வரும்போது கையில் வந்து சுடலை. அப்போ வந்து நான் யோசித்தேன், ஓ இதான் கரெக்டு, இனிமேல் இப்படி தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் இந்த வாரம் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஏன்னா வேறு வழி கிடையாது. நாள் ஆக ஆக நமக்கு வந்து அகல் விளக்கு வந்து அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து நேரம் அதிகமாக ஆகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள், என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் மறுபடியும் ஏதாவது ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் வெற்றிகரமாக எனக்கு ரெண்டே வாரம் தான் இருக்குது என்னோடய பூஜை முடியறதுக்கு. ஆனால் இப்போல்லாம் வீடியோஸ் வந்து லேட்டாக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னு தெரில, இந்த வெயில் ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து பேசவும் முடியல. முன்னாடிலாம் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவேன், இப்போ கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. அப்புறம் நீங்கள் யார் யா நீங்கள்லாம் வந்து யாரோட இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோ போடுறாங்க இல்லையா, அதில் வந்து யாரோட வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, அதாவது இவங்க வீடியோ போட்டால் நான் இந்த பக்தி சேனலை வந்து பார்த்து முடிச்சிடுவேன் அப்படின்ற ஏதாவது ஒரு சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அவங்களோட வீடியோஸை பார்த்து நமக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஏதாவது சரியாக செய்யலைன்னா அவங்கள பார்த்து நம்மளும் சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, bye, thank you. இதுக்கப்புறம் வீடியோ கம்ப்ளீட்டாக முடிச்சிடுங்க, ஃபுல்லாக பார்த்து முடிச்சுக்கோங்க. அப்படியே ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விளக்காக நான் ஏற்றி முடித்து பூஜையும் முடிச்சிடுறேன். Okay, bye, thank you.